ஃப்ரெண்ட்ஸ், இந்த எறா சாதத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. கம கமன வாசனையோட அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற விரும்பி சாப்பிடுவாங்க, திரும்பவும் செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பரான நம்ம Era Sadam தான் பண்ண போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்னைக்கு கேரளா சமையலில் Era Sadam தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். கிலோ நான் எறா எடுத்திருக்கேன். இந்த எறாவை வச்சு நம்ம இன்றைக்கி Era Sadam தான் பண்ண போகிறோம். எறாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். இப்போ நம்ம மசாலா தேய்ச்சிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா எறாவோட கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்த மிளகுத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து மீனில் பிடிக்கிற மாதிரி நல்லா இது மாதிரி கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மசாலாவோட சேர்ந்து இறாவில் எந்த அளவுக்கு நல்லா பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இப்போ மூடி போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா மசாலாவோட இறா நல்லா ஊறி வந்துடும். மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. Era Sadam பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மசாலா தேய்ச்சி வச்சோம்ல, மசாலாவோட நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ எண்ணெயில் எறாவை சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு எறாவை எண்ணெயிலே வறுத்துக்கோங்க. பாருங்க, எறாவை சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல. ஆனால் எந்த அளவுக்கு எறாவுலேருந்து தண்ணி இறங்கி வந்தது பார்த்தீங்களா? எறா தண்ணிலேயே இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ நல்லா வேக வச்சுக்கணும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காதனால இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, எறா எந்த அளவுக்கு நல்லா வெந்து மசாலாவோட சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. எறாவை மாற்றி கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே பட்டை, கிராம்பு, லவங்கம் இந்த மூணையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதே எண்ணெயிலேயே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் பண்ணும்போது இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் இந்த மசாலாவோட நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாடை போய் வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மசாலாவை ஒரு 2 செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க.
நம்ம மசாலா வேற எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நமக்கு இந்த சாதம் இந்த மசாலா தான் நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 2 தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால 2 கட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு 3 சேர்த்துக்கோங்க. புளி இருக்கும், அதான் நல்லா தக்காளி சேர்த்துக்கோன்னு சொல்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்தா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு தக்காளியை சாப்பிட்டா ஒரு 10 நிமிஷத்துலேயே சாப்பிட்டா நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துலயே தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்துருந்துருக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதனால இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரிசி எந்த கப்பில் அளந்தீங்களோ ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கேன், 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா மசாலாவோட தண்ணியெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்க. இந்த ஸ்டேஜில் 2 கப்பு ஜீரக சம்பா அரிசியை ஒரு 10 நிமிஷத்துக்கு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. அரிசியை உள்ள சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு எலுமிச்சை பழத்தை விதையை நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ எலுமிச்சை பழத்தை உள்ள பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. நம்ம எலுமிச்சை பழம் சேர்க்கும் போது புளிப்பு காரம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் இந்த இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓரம் இருக்கிற அரிசியெல்லாம் உள்ள சேர்த்துக்கோங்க. மசாலாவெல்லாம் எடுத்து உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டோம்ல, இன்னொரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே இறாவை நல்லா வறுத்து எடுத்து வச்சிருக்கோம்ல, இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. சாதத்தோட சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு நல்லா புதினாவை கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மேலே சேர்த்து கொடுத்துக்கோங்க. புதினாவோட வாசனையில் இந்த Era Sadam டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. மேலே டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிக்கோங்க. அப்போ நல்லா புதினாவோட இறாவோட வாசனையில் இந்த சாதம் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் தம்மில் வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் நல்லா தம்மில் இருந்துருச்சு. இங்கே பாருங்க, திறக்கும் போது எவ்வளோ ஒரு கம கமன வாசனையோட எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? சாதத்தை கிண்டும் போது எந்த அளவுக்கு நல்லா உடையாமல் இருக்குது பாருங்க. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு சாதம் உடையாத இருக்குது பார்த்தீங்களா? நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. சாதம் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று கூட குழையாம அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நம்மளோட Era Sadam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் எறா வாங்கினா இந்த மாதிரி Era Sadam பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.